வணக்கம் எல்லோருக்கும். நீண்ட நாள் கழித்த ஒரு பதிவு, ஒரு யதார்த்தமான இயல்பான ஒரு பதிவாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இயல்பாக பேசலாம் அப்படின்ட்டு, நான் இயல்பாங்கிறது நடக்கிறத பேசலாம் அப்படின்ட்டு தான் இந்த பதிவு எல்லாருக்குமே எனக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கு. ஒன் ஒரு வழி பாதை தான் நம்முடைய வாழ்க்கை. அதில் நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய குறிக்கோள் இருக்கும். அந்த ஆசைகளும் குறிக்கோளையும் அடையிறதுக்கு முன்னாடி பல தோல்விகள் வரும், பல ஏமாற்றங்கள் வரும். இதையெல்லாம் கடந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி கொண்டு போகிறது? நம்ம நினச்சது காரியத்தை நம்மளால் செய்ய முடியல, ஒரு பெரிய ஆளாக உருவாகணும் அப்படின்னு நினைக்கும் போது பல தடைகள் வருது, பல பிரச்சனைகள் வருது. அதை எப்படி நம்மளால் எதிர்கொள்கிறது? சில விஷயங்களை வந்து எதிர்கொள்கிறத விட எதிர்க்க போய் நின்று நிற்காமல் நம்ம மன அமைதியோடு நம்மளுடைய வாழ்க்கையை தொடங்கினா போதும்னு நினைக்கிறேன். எதிர்த்து போராடி ஜெயிக்கிற ஒரு விஷயம், அதுக்கு எதிர்த்து போராடி ஜெயிக்கலாம். ஆனால் எதுக்குமே எதிர்த்து போராடி ஜெயிக்கும் போது அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னா அந்த விஷயத்தை எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும், லட்சியங்கள் குறிக்கோள்கள் எல்லாமே செய்யணும்னு தோணுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி பல வலிகளும் பல வேதனைகளும் உண்டு. அதனால் அதையே கடந்து கடந்து அவங்களுடைய லட்சிய பயணத்தை நோக்கி போகவே முடியாது. எண்ணியதெல்லாம் நிறைவேற முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கலாம். நிறைய பொறுப்புகள் இருந்திருக்கும். அன்றாட வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கே அவங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அப்போ நமக்கான ஒரு சுயசார்பற்ற சிந்தனைகளை, சுயமான ஒரு தம் ஒரு அறிவுத்திறனை, சுயமான ஒரு நமக்குன்னு ஒரு தனித்திறமையை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருக்கும் நிறைய பேருக்குமே. அது ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கே நிறைய பேருக்கு அந்த நேரம் போதுமானதாகவே இருந்திருக்கும். அதிகப்படியான நேரத்தை வைத்துக்கொண்டு எதையாவது சாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த சாதிக்கின்ற நினைப்பு மட்டும்தான் இருக்குமோ ஒழிய அதை செயல்படுத்தும் போது அந்த செயலுக்கு ஏற்படுகிற சிக்கல்கள் நிறைய இருக்கும் மனிதர்கள்ட்ட, மனுஷன்கிட்ட. அது ஆம்பளைகிட்ட சரி, ஒரு பொம்பளைகிட்ட சரி, ஒரு குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி, அவனுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு திறமையை வெளிக்கொணர்வதற்கான நேரமும் காலமும் ஒத்து வராமலே அவங்களுடைய தனித்திறமைகள் எல்லாமே அமைதியாக அமைந்து அப்படியே போயிருக்கும், வெளியே தெரியாமலே போயிருக்கும். அப்போ நம்மளுடைய தனித்திறமைகளை எப்படி வெளியே கொண்டு வருவது, நம்மளுடைய அடிப்படையான வாழ்க்கை விஷயங்களை எல்லாம் பூர்த்தி செய்கிறதுக்கே பாதி நாள் ஆகி போயிடுறது. நம்மளுடைய திறமைகளை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கிறது. அப்போ நம்மளுடைய அடிப்படையான விஷயங்களுக்கு வந்து நல்லா ஆ ஆணித்தரமான ஒரு விஷயமா பண்ணி முடித்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கை இனிமே தான் வாழணும் அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம அடிப்படையான வாழ்க்கையை வந்து தீர்மானமாக செஞ்சு முடித்த பிறகு இனிமேல் நம்ம அடிப்படையான வாழ்க்கைக்கு எந்த ஒரு சேதாரமும் வராது, எந்த ஒரு பஞ்சமும் வராது அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கி கொண்ட பிறகு நீங்கள் வந்து ஒரு ச உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல வேலையை நீங்கள் செய்யலாம். அதுக்கு முன்னாடி செய்யறதுக்கான சூழல் அமையாது, பல பேருக்கு அமையாது. ஆமாம், அந்த மாதிரி சூழலில் இருக்கும்போது நம்மளோட குடும்பத்தை மட்டும்தான் பார்க்க முடியும், பெருசாக ஒன்றும் சாதனை செய்ய முடியாது. சில பேர் சாதனைன்னா என்னன்னே தெரியாது, ஏன்னா தன்னுடைய வாழ்க்கை சூழலே அப்படி அமைஞ்சு போயிருக்கும். பல பேர் நெ வெளியிலேயே வந்திருக்க மாட்டாங்க. தன் குடும்பம், குழந்தைகள், தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வயிற்றை கலக கழுவுகின்ற அந்த நே வேலையை மட்டுமே செய்கிறதுக்கே பல நாள் வாழ்க்கையை கழிச்சிருப்பாங்க. இப்போல்லாம் என்னென்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான விஷயங்களை வந்து உணவு, இருக்கிற இடம், தான் போட்டுக்கிற துணிமணிகள், இதை வாங்குவதற்கே பெரிய சாதனையாக இருக்குது நிறைய பேருக்கு. அதனால் என்னென்னா நிறைய பேருக்கு வேலையே இல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழல் இருக்குது. அந்த வேலையை தேடுவதிலேயே பெரிய வேலையாக இருக்குது. அந்த வேலை இல்லாதவங்களுக்கு தன்னுடைய அடிப்படையான ஒரு செயலை செய்வதற்கு மட்டும்தான் அந்த காலம் இருக்குமே ஒழிய பெரும் சாதனைகளை செய்வதற்கு காலம் ஒத்து வராது. அதனால் பெரும் சாதனைகளை செய்வதற்கு காலம் எப்பொழுது துணை நிற்கிறதோ அப்போது அந்த சாதனையை நிகழ்த்துங்கள். அது எந்த வயசாக இருந்தாலும் சரி, சாதனை ஒரு முறை செய்தாலும் சாதனை தான், பல முறை செய்தாலும் சாதனை தான். அதனால் உங்களுடைய அடிப்படையான வாழ்க்கையை சரியாக நிரந்தரமாக பூர்த்தி செய்துவிட்டு உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள நேரத்தை ஒதுக்குங்கள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.